Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து 8ஆம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த நாள்லேருந்து, அதாவது 17ஆம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா 20ஆம் தேதி 20/12/2023 அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி 4ஆம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 18ஆம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம், 20/12/2023 அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, 24ஆம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும். இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இன்னொரு வீடான, அதாவது சுக்கிர பகவானினுடைய இன்னொரு வீடான 6ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். புதுசாக வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடியதற்காக கடன் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல வந்து இந்த வாரம் சனி பகவான் போகிறார். சனி பெயர்ச்சி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள்.
10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அதீதமான யோகாதிபதினு சொல்லக்கூடியவரே சனி பகவான் தான். 9, 10க்கு அதிபதி. அதனால் திடீர் பண யோகம் வரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த வாரத்தில் அமைய போகிறது. இந்த வாரத்தில் சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். சப்தமாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்தில் சூரிய பகவான் போகிறதுனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் சற்று கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் 10ஆம் இடத்துல சனி பகவானும் 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டுக்கு உண்டான எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கலைத்தொழிலில் இருக்கிறவங்க நிச்சயமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த ஃப்ளாஷ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய சின்ன திரையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரம். அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், பால் முகவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சந்திர பகவான் 18/12/2023 19ஆம் தேதி ராத்திரி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது 10ஆம் இடத்துலேயே இருக்கார். 10ஆம் இடத்துல கும்பத்தில் இருக்கிறது 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் தொழிலுக்கு பண்ணிருந்தீங்க, புதிய வேலைக்கு பண்ணிட்டு இருந்தீங்களே ஆனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 19ஆம் தேதி, அதாவது சாயந்தரம் ஒரு 4:30 5 மணியிலேருந்து 21ஆம் தேதி ராத்திரி வரலும் ஒரு 9:30 மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராத்திரி 11:30 மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பால் முகவர்கள் அவர்களுக்கெல்லாம் திடீர் ஜாக்பாட் அடிக்கும், பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது. அந்த பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. சுப செலவுகள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் உச்சமடைகிறார். ரோகிணி நட்சத்திரம் வரலும் வர்றார். இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பார்க்கறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது பெரிய விசேஷம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன். அதற்காக லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கும். திடீர் பண வரவு வரும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரம் கண்டிப்பாக வைகுண்ட ஏகாதசிக்கு ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவசியமாக உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக வந்து.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.